வந்தே மாதரம். திருச்சி வேலுசாமி, திருச்சி வேலுசாமி கோமாளி மாதிரி பேசிக்கிட்டே இருக்கார். அப்பாவி சாந்தனின் உண்மையான பின்னணி, அப்பாவி சாந்தனின் உண்மையான பின்னணின்னு சொல்லி. அப்பாவி சாந்தன் அப்பாவியாகவே இருந்துட்டு போட்டான். உண்மையான குற்றவாளி யார் சார்? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உண்மையான குற்றவாளி சுப்பிரமணிய சாமி, சுப்பிரமணிய சாமின்னு சொன்னீங்க, ரைட்டா? ஏன் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை? இப்போ சுப்பிரமணிய சாமி சமீபத்தில் ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. Italian lady dispatched her husband. யார்? Italian lady dispatched her husband. Italian lady யார்? சோனியா. டெஸ்பேச்சர் ஹஸ்பண்ட் ராஜீவ்காந்தி. ஏன் அது தெரியாதா? அப்பாவி அப்பாவின்னு சொல்கிறீங்களே, குற்றவாளி அவன் தானே? அந்த குற்றவாளி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க வேண்டியதானே? இவர் தான் குற்றவாளி, சோனியா தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி. அதை விட்டுட்டு சின்ன சாந்தன் சின்ன சாந்தன் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, சரிதானா? அப்புறம் இன்னொரு சமாச்சாரம், உங்கள் மேலே புகார் கொடுத்தேன். இது திருச்சி வேலுசாமி மேலே மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்தேன். 16/6/2016 ஏ Mohanraj Jebamani Janata கட்சி. 17/5/2016 எங்கள் ஊர் புஸ்கு ஆர்கேவி ஸ்டுடியோவில் ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு? ரகோத்தமன் என்னை பார்த்து நீ என்ன யோக்கியமா? கேப்டன் டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நீ ரகோத்தமன் என்னை பார்த்து நீ என்ன யோக்கியமா, நீதானே சாந்தனை சுட்டு கொன்றாய் என்று கேட்டதாக திருச்சி வேலுசாமி பொய் சொல்லியிருக்கிறார். திருச்சியில் 5 பேரை பிடித்து வைத்து அதில் ஒருவரை என்கவுண்டர் செய்ததாக பொய் சொல்லியிருக்கிறார். தமிழக காவல்துறையிலிருந்து டெபுடேஷன் சிபிஐக்கு சென்ற நான் என்னிடம் ஒப்படைக்கப்படும் நபர்களை அடித்து உதைத்து கைகாலை உடைக்கும் வேலையை மட்டும் பார்த்ததாக சொல்லியிருக்கிறார். சொல்லி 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 நான் உடனே சைதாப்பேட்டை கோர்ட்டில் போய் இதை வச்சு ஒரு கேஸ் போட்டேன். அவர் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி கோர்ட்டில் உத்தரவு போட்டாங்க. ஆனால் மயிலாப்பூர் போலீஸ் எஃப்ஐஆர் போடலை, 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 போடவே இல்லை. நான் என்னெல்லாமா கட்சி கலாட்டம் ஒன்றும் நடக்கலை. அதுக்கப்புறம் இப்போ ஆளுநர் ரவி ஒருத்தர் வந்து உளறிட்டு திரியிறார்ல, அவருக்கு ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சேன். His Excellency the Governor of Tamil Nadu, respected ஐயா, the Madras City Police is not acting on court orders, thereby putting my life in danger. The Honourable Saidapet 18 Metropolitan Magistrate Court in MP number 2833/2016 order dated 22/9/2016 and directed the Inspector of Police, even Mylapore Police PS to register FIR on my complaint, no FIR. அதனால் recently I saw a YouTube in which Tiruchi Velusamy, which was uploaded on 2nd January 2022, was telling blatant lies about CBI SIT investigation in Rajiv Gandhi assassination case. He says Raghuthaman ordered his inspector to shoot Gundu Santhan and the inspector fired and killed him. The inspector refer is myself. Your Excellency knows pretty well that the state of Tamil Nadu is mocking at our mother India. I fear some radicals may try to take revenge on me. Please direct the CBI to or state police to take action on Tiruchi Velusamy which you deem fit அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் போட்டேன் ஆளுநர் ரவிக்கு.
அவர் வந்து அதை சிபிஐக்கு மாற்றிட்டார். சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கொண்டு அனுப்பிச்சிட்டார் அந்த பெட்டிஷனை. Central Bureau of Investigation Director General of போலீஸுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. Director of General of Police வந்து மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கிடையில் இந்த சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டார், இந்திரா காந்தி, அதாவது நரேந்திர மோடியும் இத்தாலி பிரைம் மினிஸ்டர் ஒரு லேடி ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டு, அந்த இத்தாலிக்காரி நீ வேண்டாமா எங்கள் நாட்டுக்கு, ஏற்கனவே ஒரு இத்தாலிக்காரி இருக்கா, she has already dispatched her husband அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுப்பிரமணிய சாமி ராஜீவ்காந்தியை கொன்னது சோனியா தான் அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா மிஸ்டர் வேலுச்சாமி? நான் ஒன்றா நான் வேலுச்சாமி மேலே நடவடிக்கைலாம் எடுக்க வேண்டாம், இந்த மாதிரி சோனியா இப்படி சொல்லிட்டதுனால, சாரி சுப்பிரமணிய சாமி இப்படி சொல்லிட்டதுனால ஒன்றும் எனக்கு பிரச்சனை கிடையாது, அந்த ஆள் ஏதாவது உளறிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி நான் போய் காவல் ஆய்வாளர் ஈவன் மயிலாப்பூர் அவங்களுக்கு போய் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன் 13/12/2023. ஆனாலும் இன்னும் திருப்பி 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 விடாமல் அப்பாவி சின்ன சாந்தன் அப்பாவி அப்பாவிங்கிறாரு. சின்ன சாந்தன் அப்பாவி கிடையாது, ரைட்டு. சுப்ரீம் கோர்ட்டில் அவனை ரிலீஸ் பண்ணி சொல்லி உத்தரவு போட்டாங்க. அவனை திருச்சியில் சென்ட்ரல் ஜெயிலில் அடக்கி வச்சாங்க. அங்கே போய் எதுக்கு நீங்கள் போராடலை அந்த அப்பாவியை காப்பாற்றுறதுக்கு? சந்திராசாமி பணம் கொடுத்தாங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். 5 பேரை பிடிச்சி வச்சு கொன்னுன்றார்ல, போலீஸ் முற்றுகை தினத்தந்தி 14/11/1991. போலீஸ் முற்றுகை, பயங்கர துப்பாக்கி சண்டை, பிடிபடுவதற்கு முன் விடுதலை புலி சாந்தன் விஷம் தின்று தற்கொலை, காதிலே வாசுகி செய்து அப்படின்னு சொல்லி தினத்தந்தி பேப்பரில் வந்திருக்கு. இது தெரியுமா தெரியாதா மிஸ்டர் வேலுசாமி? தெரியுமா தெரியாதா? பிடிச்சி வச்சாங்க, 5 பேர் இருந்தாங்க. ரகோத்தமன் வந்து சுட்டுக் கொள்ள சொன்னார், அதனால் மோகன்ராஜ் சுட்டாருன்னு உலகிட்டு திரியிறாரு. இன்னும் திருப்பி திருப்பி கையை காலை காட்டிக்கிட்டு ராஜீவ்காந்தியை கொன்னது யாருன்னு தெரியணும்னா என்கிட்ட ஃபோனில் பேசுங்க. நிறைய விஷயங்கள் சொல்கிறேன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. என் வீடியோ இல்லைன்னா துக்ளக் கிருஷ்ண துக்ளக் குருமூர்த்தின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அவர் 2000 பேர் பார்த்துருக்காங்க. அதில் பாருங்கள் யார், சோனியா தான். சோனியா வந்து 2004 பிப்ரவரி மாதம் பிரபாகரனை பார்க்குறதுக்கு அவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் அனுப்புகிறான் இலங்கைக்கு. அவங்க அம்மா சோனியாவோட அம்மா டெல்லிக்கு, சாரி இத்தாலியிலேருந்து இலங்கைக்கு போய் இங்கிலாந்துக்கு போய் அங்கே ஒரு விடுதலை புலி தலைவரை பார்க்குறாங்க. பார்த்து திமுகவோட கூட்டணி விருது ஏற்பாடு பண்ணுறாங்க. இதெல்லாம் தெரியாது போல இருக்குது. அப்பாவி சாந்தன் அப்பாவி சாந்தன் இவ்வாறு தினத்தந்தியில் கதவே மாற்றிட்டார். 13ஆம் தேதி சுட்டுக் கொள்கிறோம் காலையில், விடிய காலையில். அன்றைக்கி சாயங்காலம் பேப்பரில் சுட்டுக் கொல்லப்பட்டான்னு வந்தது. ஆனால் மறுநாள் காலையில் கார்த்திகேயன் வந்து மாற்றி புத்த செய்தியை மாற்றி சொல்கிறாரு. திருச்சி சாந்தன், விடுதலை புலி சாந்தன் அவர் செத்து கிடக்கிற படமெல்லாம் போட்டுருக்குறாங்க. அதனால் கேளுங்க ஐயா திருச்சி வேலுசாமி அவர்களே, உடனடியாக தினத்தந்தி ஆஃபீஸுக்கு போய் இந்த செய்தி உனக்கு யார் யார் சொன்னதுன்னு கேளுங்க. இது வந்து முதல் பக்கத்தில் தற்கொலை அப்படின்னு போட்டாங்க.
12வது பக்கத்தில் காந்தன் இலங்கைக்கு தப்பினான், ராஜீவ்காந்தி படுகொலையில் சிவராசன் தற்கொலை செய்து கொண்டான், திருச்சியில் குட்டுசாந்தன் சுட்டுக் கொல்லப்பட்டான் அப்படின்னு சொல்லி 12ஆம் தேதி வந்திருக்கு. சாந்தன் எழுதிய கடைசி கடிதம், கத்திரிக்காய் எல்லாம் இருக்குது. இதான் சாந்தன் தங்கியிருந்த வீடு, தம்பி பிரபாகரன் இல்லம் அப்படிலாம் போட்டிருக்கு. உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க துப்பு இல்லாத நீங்கள்லாம் சும்மா சாந்தன் அப்பாவி சாந்தன் அப்பாவின்னு சொல்லிட்டு கூடாது. ஹாஸ்பிட்டல் இருந்தாங்களா, அதை சுப்ரீம் கோர்ட் ரிலீஸ் பண்ண சொல்லியாச்சு. அப்புறம் என்னதுக்கு உள்ளே வச்சுருந்தா அப்போ போய் போராடி இருக்க வேண்டியதானே? முரட்டு வைக்கல வச்சு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு எப்படி ரிலீஸ் பண்ண போகிறோம், எப்படி நீங்கள் சிறப்பு முகாமில் வைக்கலாம் அவனை, இப்படி கொண்டுட்டீங்களா பாவி அப்படின்னு உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க வேண்டியது. ஏன் ஒன்றும் பண்ணலை? சும்மா பேசி பேசி மோகன்ராஜ் சொன்னாராம், ரகோத்தமன் சொன்னாராம், நான் உடனே சுட்டுட்டேனா. கேப்டன் டிவி இருக்குது, இன்னும் தேடி பிடிச்சி பாருங்கள். மக ரகோத்தமன் என்ன சொன்னால் நான் என்ன சொன்னேங்கிறது. சரியான ஆள் வந்து வாச்சிருக்கான் தமிழ்நாட்டில். இது கேட்க நாதி இல்லை. இன்னும் சாந்தன் சின்னவன் நல்லவன் வல்லவன் சொல்லி பேசிகிட்டு இருக்கார் இவர். ஜெய்ஹிந்த்.